வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றிரவு பங்கேற்கிறார். உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்கான நாட்டின் மிகப்பெரிய பல்வகை சரக்கு முனையத்தை ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று ஹரியானா மாநிலம் மானேசரில் தொடங்கி வைத்தார். அமர்நாத் யாத்திரைக்கான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து மத்திய உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் தலைமையில் இன்று உயர்மட்ட ஆலோசனை நடைபெற்றது. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் பெரிய அளவில் பதில் தாக்குதல் நடத்தப்போவதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தாய்வானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றிரவு கனடாவின் கனனாஸ்கிஸ் நகரில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். எதிர்காலத்திற்கான எரிசக்தி பாதுகாப்பு, தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு முதலீடுகள் உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து G7 நாடுகளின் தலைவர்கள் இம்மாநாட்டில் விவாதிக்க உள்ளனர். மாறிவரும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப புதிய திட்டங்களை செயல்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசிக்க உள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து ஆறாவது முறையாக G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்றுள்ள நிலையில் உறுப்பு நாடுகளின் தலைவர்களுடன் பொருளாதார ஒத்துழைப்பு, வர்த்தகம், பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களுடனும் பிரதமர் பேச்சு நடத்தவுள்ளார். கனடா பிரதமர் திரு மார்க் கார்னேயுடன் முக்கிய விஷயங்கள் குறித்து பிரதமர் பேச்சு நடத்தவுள்ளார். நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்யும் வகையில் கடல்சார் பொருளாதாரம் முதல் விண்வெளி பொருளாதாரம் வரை இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் பெருகி வருவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் தெரிவித்துள்ளார். பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் இன்று மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இடையே கலந்துரையாடிய திரு தங்கர், புத்தாக்க தொழில்களின் வளர்ச்சியின் மீது அக்கறை செலுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். சிறு தொழில் வளர்ச்சியில் உலகின் முன்னோடியாக இந்தியா திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் தேசிய கல்விக் கொள்கை உலகிலேயே மிகவும் சிறந்தது என்று கூறிய திரு தங்கர், பல படிப்புகளை ஒரே நேரத்தில் மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் அளித்துள்ளதாக தெரிவித்தார். இதுவரை தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். உலக அளவில் தொழில்நுட்பம் மிக விரைவாக வளர்ந்து வருவதை சுட்டிக்காட்டிய திரு ஜெகதீப் தங்கர், செயற்கை நுண்ணறிவு, இயந்திரவியல் கற்றல், பிளாக் செயின் போன்ற தொழில்நுட்பங்களை உலக தரத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளையும் இந்தியா எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். பசுமை எரிசக்தி இயக்கத்தையும் ஊக்கப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருவதாகவும் திரு ஜெகதீப் தங்கர் கூறினார். உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்கான நாட்டின் மிகப்பெரிய பல்வகை சரக்கு போக்குவரத்து முனையத்தை ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று ஹரியானா மாநிலம் மானேசரில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு வைஷ்ணவ், 45 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சரக்கு முனையம் 4,50,000 வாகனங்களை கையாளும் வசதி கொண்டது என்றும் தெரிவித்தார். மேலும் 108 பல்வகை சரக்கு போக்குவரத்து முனையங்கள் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என்றும் அவர் கூறினார்.
ரயில்வே துறையை மேம்படுத்த மத்திய அரசு எடுத்து வரும் பல்வேறு நடவடிக்கைகளை குறிப்பிட்ட அமைச்சர், ரயில் பயணிகள் அனைவருக்கும் சுகாதாரமான கட்டமைப்பு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறினார். எதிர்வரும் அமர்நாத் யாத்திரைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மத்திய உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் தலைமையில் இன்று ஸ்ரீநகரில் உயர்மட்ட ஆலோசனை நடைபெற்றது. இதில் ஜம்மு காஷ்மீர் தலைமை செயலர், காவல்துறை தலைவர், ராணுவத்தின் மூத்த அதிகாரிகள், புலனாய்வு அமைப்பினர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அமர்நாத் யாத்திரைக்கான பாதுகாப்பு செயல் திட்டத்தை இறுதி செய்வது குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான ஆலோசனைகள் இக்கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. நடப்பாண்டுக்கான அமர்நாத் யாத்திரை அடுத்த மாதம் 3ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியா பிரான்ஸ் இடையிலான 8வது கூட்டு ராணுவ பயிற்சி பிரான்சின் லார்சாக்கில் நாளை தொடங்குகிறது. சக்தி என்று அழைக்கப்படும் இந்த பயிற்சி அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்திய தரப்பில் ஜம்மு காஷ்மீர் ரைபிள்ஸ் துணை ராணுவ படையைச் சேர்ந்த 90 வீரர்கள் பங்கேற்கவுள்ளனர். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த 90 ராணுவ வீரர்களும் இப்பயிற்சியில் பங்கேற்கிறார்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த 11 ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பில் இன்று டிஜிட்டல் இந்தியா திட்டத்தால் ஏற்பட்டுள்ள மாற்றம் குறித்து தகவல்கள் இடம்பெறுகின்றன.
உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் வாழ்க்கையை எளிதாக்குவதற்கான வலிமை வாய்ந்த சக்தியாக கடந்த 11 ஆண்டுகளாக தொழில்நுட்பத்தை மத்திய அரசு பயன்படுத்தி வருகிறது. இதில் டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனை பெரும்பாலான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு குறிப்பிடத்தக்க வெற்றியும் பெற்றுள்ளது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 1867 கோடி UPI பரிவர்த்தனைகள் வாயிலாக சுமார் 25 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. UPI பரிவர்த்தனை தற்போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சிங்கப்பூர், பூட்டான், நேபாளம், இலங்கை, பிரான்ஸ் மற்றும் மொரீஷியஸ் ஆகிய 7 நாடுகளில் பின்பற்றப்படுவதன் வாயிலாக டிஜிட்டல் பரிவர்த்தனையில் இந்தியா உலகிற்கே முன்னோடியாக உருவெடுத்துள்ளது. நாட்டில் உள்ள 99.6% மாவட்டங்களில் 5G சேவை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதுடன் தரவு பயன்பாட்டிற்கான செலவும் 99% அளவிற்கு குறைந்துள்ளதால் இந்தியாவின் டிஜிட்டல் பரிவர்த்தனை புதிய சகாப்தத்தை எட்டியுள்ளது. இது தவிர பாரத் நெட் திட்டத்தின் கீழ் தற்போது 2,18,000க்கும் அதிகமான கிராம பஞ்சாயத்துகளில் பிராட்பேண்ட் சேவை கிடைக்கிறது. மேலும் இந்தியாவில் இணையதள சேவைகளை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் கடந்த 11 ஆண்டுகளில் 285% அதிகரித்துள்ளது.
பாசினி போன்ற செயலிகள் மொழிகளால் ஏற்படும் பிளவுகளை இணைப்பதோடு 22 இந்திய மொழிகளில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த மொழிபெயர்ப்புக்கும் வகை செய்துள்ளன. ஆதார் அடிப்படையிலான நேரடி பணப்பரிமாற்ற நடைமுறை லட்சக்கணக்கான போலியான பயனாளிகளை அடையாளம் கண்டு நீக்கியிருப்பதுடன் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்து அரசு பணத்தை சேமிக்கவும் மக்களுக்கான சேவைகள் உரிய நேரத்தில் கிடைக்கவும் வழிவகை செய்துள்ளது. தொழில்நுட்பம் என்பது இந்தியாவை இணைப்பதோடு மட்டுமின்றி நாட்டில் பண பரிவர்த்தனைகள் மற்றும் அரசு திட்டங்களின் பலன் பொதுமக்களுக்கு சென்றடைய செய்வதில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன என்றால் மிகையல்ல.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தின் நாகப்பட்டினத்தில் பள்ளி மாணவ மாணவியர் ஒரே இடத்தில் தொடர்ந்து ஒரு மணி நேரம் யோகாசனங்களை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகையில் உள்ள தனியார் பள்ளியில் 11ஆம் ஆண்டு சர்வதேச யோகா தினத்தினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு யோகாசனம் கற்பிக்கப்பட்டு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. பல்வேறு யோகாசனங்களை யோகா ஆசிரியர்கள் செய்து காண்பிக்க அதனை மாணவர்களும் அப்படியே செய்து அசத்தினார்கள். தியானம், மனதினை ஒருநிலைப்படுத்துதல், மருந்தில்லாமல் ஆசனங்கள் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. யோகாவினை தொடர்ந்து மேற்கொள்வதால் உடல், உள்ளம் உற்சாகம் அடைவதுடன் நல்ல ஆரோக்கியத்தினையும் பெற முடியும் என்பது எடுத்துரைக்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவியர்கள் ஒரே இடத்தில் ஒரு மணி நேரம் தொடர்ந்து யோகாசனம் செய்து யோகா தினத்தினை அறிந்து அதன் சிறப்புகளை தெரிந்து கொண்டனர்.
நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் நீடித்து வரும் நிலையில் இரு நாடுகளிலும் பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இஸ்ரேலில் டெல் அவிவ், ஜெருசலேம் நகரங்களில் ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் ராணுவத்திற்கு பதிலடி தரும் வகையில் ஈரான் 2 ஏவுகணைகளை அந்நாட்டின் மத்திய மற்றும் வடக்கு பகுதியில் ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் பெரிய அளவில் பதில் தாக்குதல் நடத்தப்போவதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரானின் போர் தளபதி அலி ஷாத்மானி கொல்லப்பட்டு விட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் விடுத்துள்ள செய்தியில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான சண்டை நிறுத்தம் விரைவில் முடிவுக்கு வரும் என தாம் எதிர்நோக்கியுள்ளதாகவும் இதற்கான முன்னெடுப்புகளை அமெரிக்கா மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஜப்பானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 7-5, 6-0 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ஜூன்ரி நமிகாட்டாவை வென்றார். ஸ்பெயினில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-2, 6-1 என்ற நேர் செட்டுகளில் ரோமானியாவின் மெனுஹா போபிவிச்சை வென்றார். துனிஷியாவின் மோனாஸ்டிரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தேவ் ஜாவியா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 3-6, 6-3, 6-3 என்ற செட் கணக்கில் மால்டாவின் லியாம் டெலிகாட்டாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கனடாவில் நடைபெற்று வரும் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றிரவு பங்கேற்கிறார். உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்கான நாட்டின் மிகப்பெரிய பல்வகை சரக்கு முனையத்தை ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று ஹரியானா மாநிலம் மானேசரில் தொடங்கி வைத்தார்.
அமர்நாத் யாத்திரைக்கான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து மத்திய உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் தலைமையில் இன்று உயர்மட்ட ஆலோசனை நடைபெற்றது. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் பெரிய அளவில் பதில் தாக்குதல் நடத்தப்போவதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தாய்வானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.